இந்த பதிவில் ஸ்ரீ கண்ணப்ப சுவாமிகளையும் ஷீரடி பாபாவையும் ஒன்றாக ஒப்பிடுவதற்கான காரணத்தை மகான்களுக்குள் பல ஒற்றுமைகள் என்ற தலைப்பின் மூலம் தெரிந்து கொள்வோம். ஷீரடி பாபாவுக்கும் கண்ணப்ப சுவாமிகளுக்கும் பல ஒற்றுமைகள் இருக்கின்றன. இருவரும் எப்போது பிறந்தார்கள் என்கிற விவரம் தெரியாது. புகைக்கும் வழக்கம் இருவருக்குமே இருந்தது. இருவருடைய ஆரம்ப நாட்களும் குடிசையில்தான் கழிந்தன. பாபா வசித்த இடத்தின் அருகே வேப்ப மரம் இருந்தது. கண்ணப்ப சுவாமிகள் வசித்த வீட்டின் அருகேயும் ஒரு வேப்ப மரம் இருந்தது. இருவருமே சட்டி போன்ற ஒரு பாத்திரத்தை கையில் வைத்து பிச்சை எடுத்துதான் உண்டு வந்தனர். இதையே பிறருக்கும் கொடுத்து மகிழ்ந்தனர். ஷீரடியில் இருக்கும் சிவன் கோயில் பூசாரியான மகல்சாபதி சாய்பாபாவுக்கு நண்பரானதைப் போல கண்ணப்ப சுவாமிகளுக்கும் கோவிந்தராவ் சுவாமிகள் என்கிற நண்பர் ஒருவர் இருந்தார். அங்கங்களை தனித்தனியாக பிரித்து வைக்கும் யோகம் இருவருக்குமே கைகூடி இருந்தது. ஒருமுறை வியாசர் பாடியை சேர்ந்த கண்ணையா பாகவதர் என்பவர் நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு சுவாமிகளை பார்க்க சென்றார். அப்போது சுவாமிகளின் அவயங்கள் அனைத்தும் தனித்தனியாக கிடந்ததை பார்த்து பயந்து ஓடிவிட்டார் எனப்படுகிறது. இப்படி உடல் உறுப்புகளை தனித்தனியாக பிரித்துவிட்டு யோகம் செய்வதை சொரூப சித்தி என்றும் நவகண்ட சித்தி என்றும் போகர் குறிப்பிடுகிறார். கண்ணப்ப சுவாமிகள் தன் ஞானத்தால் முன்கூட்டியே உணர்ந்த ஒரு சம்பவத்தை அடுத்த பதிவில் கேட்கலாம். அதுவரை திருச்சிற்றம்பலம்.